பிரான்சில் சமூக பாதுகாப்பு திட்டமான சுகாதார காப்பீட்டின் பெயரில் புதிய மோசடி முயற்சி தற்போது பரவல் அடைந்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி அதிகாரப்பூர்வமான தோற்றத்தில் உள்ள போலி கடிதங்களின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. பயனர்கள் தங்களின் தபால் பெட்டியில் இந்த கடிதத்தை பெற்ற பின்னர் சமூக ஊடகங்களில் இதை பகிர்ந்து அனைவரையும் எச்சரிக்க தொடங்கியுள்ளனர். கடிதத்தில் பயனரின் ஆன்லைன் சுகாதார காப்பீட்டு தள கணக்குக்கும் கார்தே விட்டலையும் அங்கீகாரம் செய்யும் வரை இடைநிறுத்தப்படும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. தனிப்பட்ட தரவுகளை பாதுகாப்பதும் மோசடிகளுக்கு எதிரான தேசிய கொள்கையின் ஒரு பகுதியாக தேசிய பாதுகாப்பு நடைமுறை ஒன்றை அமுல்படுத்துகிறோம் என கூறி ஒரு QR குறியீடை ஸ்கேன் செய்யுமாறு பயனர்களிடம் கோரப்பட்டுள்ளது. இந்த கடிதம் 72 மணி நேரத்திற்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையெனில் கணக்கு தற்காலிகமாக முடக்கப்படும் என கூறி பயத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் சுகாதார காப்பீடு இதை உறுதியான ஃபிஷிங் மோசடி என அறிவித்துள்ளது. QR குறியீடு பயனரை மோசடி தளத்துக்கு அழைத்துச் சென்று தனிப்பட்ட தகவல்களை திருடக்கூடியது. போலி கடிதம் உண்மையானது போல் தோற்றமளிக்க செய்கிறது. அதில் சரியான லோகோ, அதிகாரப்பூர்வ மொழி, இலக்கண பிழை இல்லாத எழுத்து முறைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது பயனர்களை எளிதாக நம்பச் செய்யக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனினும் இதில் பயனரின் பெயர், சமூக பாதுகாப்பு எண் போன்ற தனிப்பட்ட தகவல்கள் காணப்படவில்லை. இது அதன் போலித்தன்மையை வெளிக்காட்டும் முக்கிய அறிகுறியாகும் என்பதால் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கப்படுகிறது.